நம்ம நெற்பயிர்களை காப்பாற்றக்கூடிய உரங்களை தெளிக்கிறாரு. உர நிறமைய ஒரு விவசாயி இதை பார்க்குறீங்க. அதை கடுமையான உழைப்பாளி. காலைல 4 மணிக்கு 3:30 மணிக்கெலாம் எழுந்துச்சு அந்த வரப்பில் நடந்து வருவார். நான் பார்த்துருக்கேன். இந்த விவசாயன்றது அந்த மாதிரி ஒரு தொழில். சாதாரணமாக நமக்கு அரிசி சாப்பாடெலாம் கிடச்சிறது இல்லை. இவங்க உழைப்பு பாருங்கள். அவர் வேர்வை சிந்த அவர் உடம்பு பார்த்தீங்களா? அந்த வேர்வையில் நம்ம சாதாரணமாக அரிசியை வேஸ்ட் பண்ணுறோம். சாதத்தை போதும்னு இல்லாமல் அளவுக்கு மீறி வச்சுக்கிட்டு இவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோம். ஒரு அரிசி எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கிறது அப்படின்றது ஒரு உதாரணம். அது சாதாரண விஷயம். ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் சாதத்தை வீண் பண்ணுறீங்க. என் பிள்ளையா இருக்கட்டும், அடுத்தவங்களா இருக்கட்டும், சாதத்தை வேஸ்ட்டாக கீழே கொட்டுறீங்க. அது எத்தனையோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து உணவில்லாத நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்குது, பிள்ளைகள் இருக்காங்க, நிறைய பிள்ளைகள் இருக்காங்க. ஆனால் சாதத்தை இந்த வரப்பு அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த விவசாயியோட நிலைமை உணரணும். பக்கத்தில் எவ்வளோ பெரிய கிணறு தெரியுங்களா? கொஞ்சம் வத்திருக்கு, தண்ணியே இல்லை. அவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிறோம், இவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் உடனே கிடச்சிடுது, நம்ம சாப்பாடு எல்லாம் உடனே. எல்லா விவசாயன்றது அரிசியை மட்டும் சொல்லலைங்க, அனைத்து பயிர்களையும் தான் சொல்கிறேன். நம்ம பருப்புலேருந்து போட்டு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான ஒவ்வொரு பொருளும் விவசாயத்து மூலியமாக தான் நமக்கு வருது. இங்க பாருங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறாங்கன்னு பாருங்கள் நண்பர்களே. கடுமையான உழைப்பாளி. ஒவ்வொரு விவசாயியும் கடுமையான உழைப்பாளிகள். எல்லாம் உணரணும். பாருங்கள், வேர்வை சிந்த சிந்த 4 மணி காலையிலேருந்து நடுவில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் அவங்களோட ரெஸ்ட்டு. ஆனால் என்ன உரம்னா அது? யூரியாவா? எதுக்கு தெளிக்கிறீங்க? பயிருக்கு தான். எதுக்காக? பயிர் நல்லா வளரணும் அப்படின்றதுக்காக, பூச்சி பொட்டு இல்லாமல் நல்லா வளரணுன்றதுக்காக யூரியா அதை இது பண்ணுறாங்க. வணக்கம், உங்கள் காந்தி.